சென்னை கே கே நகர் அருகே திமுக நிர்வாகி பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்காக சாலையில் வைக்கப்பட்ட பேனர்களால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்திருக்கின்றனர். சாலைகளை மறைத்து விதிமுறைகளை மீறி திமுகவினர் ஆங்காங்கே பேனர்களை வைத்துள்ளதால் பொதுமக்களுக்கு கடும் சிரமம் ஏற்பட்டிருக்கிறது. பேனர்கள் எப்போது வேண்டுமானாலும் சரிந்து விழும் நிலையில் உள்ளதால் பொதுமக்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெயலானி வழங்க கேட்கலாம். ஜெயலானி, இது குறித்தான விரிவான விவரம்.
ஸ்ரீதர், சென்னை மாநகராட்சியின் மாமன்ற உறுப்பினர் மற்றும் தணிக்கை கணக்கு குழு தலைவராக இருக்கக்கூடிய, அது மட்டுமல்லாமல் திமுகவின் தலைமை நிலைய உறுப்பினராக இருக்கிறார் தனசேகரன். இவருக்கு இன்று பிறந்தநாள் தினம் என்பது கொண்டாடப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் திமுக நிர்வாகிகள் சென்னை அசோக் நகரில் இருந்து கே கே நகர், எம்ஜிஆர் நகர், நெசப்பாக்கம் சொல்லக்கூடிய அந்த சாலைகள் முழுவதுமாக பிரம்மாண்ட பிளக்ஸ் பேனர்கள் என்பது வைத்திருக்கின்றனர். அதாவது பிளக்ஸ் பேனர் வைப்பதற்கு தொடர்பாக உயர்நீதிமன்றம் பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை அறிவித்திருக்கிறது. குறிப்பாக அனுமதி பெற்ற பிறகாகவே பேனர்கள் வைக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக சாலை ஓரங்களில் பேனர்கள் வைக்கக்கூடாது உள்ளிட்ட பல வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்கிறது. இந்த நிலையில் எந்தவித விதிமுறைகளையும் பின்பற்றாமல் தற்போது திமுக நிர்வாகியின் பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்காக தற்போது சாலைகள் முழுவதுமாக பிரம்மாண்ட பிளக்ஸ் பேனர்கள் வைத்திருப்பது வாகன ஓட்டிகளிடையே அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக அந்த அசோக் நகரிலிருந்து நெசப்பாக்கம் செல்லக்கூடிய அந்த சாலைகள் முழுவதுமாகவே பிரம்மாண்ட பிளக்ஸ் பேனர்கள் என்பது அதிக அளவில் வைக்கப்பட்டிருப்பதன் காரணமாக அது எப்போது வேண்டாலும் வேண்டுமானாலும் சரிந்து விழக்கூடிய நிலையில் அந்த பேனர்கள் என்பது கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அவ்வழியாக பயணிக்கக்கூடிய வாகன ஓட்டிகள் கடும் அச்சமடைந்திருக்கின்றனர். இது ஒருபுறம் என்றால் சாலைகள் முழுவதுமாகவும் திமுக நிர்வாகிகள் ஆக்கிரமிப்பு செய்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என தொடர்ந்து ஆடிப்பாடி அந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் சாலைகளில் அதிக ஒலி எழுப்பக்கூடிய பட்டாசுகளையும் வெடித்து குப்பைகளாக மாற்றக்கூடிய காட்சிகளும் நம்மால் பார்க்க முடிந்தது. அப்படியான சூழலை தற்போது கே கே நகர் பகுதிகள் முழுவதுமாக நிலவி வருகிறது. இதன் காரணமாக அந்த குப்பைகளை அகற்றுவதற்காக கூட மாநகராட்சி பணியாளர்கள் கட்டாயப்படுத்தப்படுவதாகவும் தற்போது நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்கப்படுகிறது. நாம் பார்க்கக்கூடிய காட்சிகளிலும் நமக்கு தெளிவாக தெரியும். மாநகராட்சி ஊழியர்கள் அந்த வெடிக்கக்கூடிய அந்த பட்டாசுகளை உடனடியாக அங்கிருந்து அப்புறப்படுத்துவதும், மீண்டும் திமுக நிர்வாகிகள் அதே இடத்தில் மீண்டும் பட்டாசுகள் வெடிப்பதும், மீண்டும் அதே பகுதியில் குப்பைகள் அதிகமாக சூழ்வதும், அவர்கள் கட்டாயப்படுத்தி மீண்டும் அந்த குப்பைகள் அகற்றப்படுவதும் என தொடர்ந்து இந்த நிலையை நீடித்து வருகிறது. சென்னையில் பல்வேறு பகுதிகளில் ஏற்கனவே குப்பைகளை அகற்றுவதற்கு போதுமான பணியாளர்கள் இல்லை, குப்பைகள் சாலைகளிலே கொட்டப்படுது என பல்வேறு புகார்கள் என்பது தொடர்ந்து மாநகராட்சிக்கு வந்த வண்ணம் இருக்கிறது. இந்த நிலையில் திமுக நிர்வாகி மற்றும் திமுகவின் மாமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒருவரின் பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்காக மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் கட்டாயப்படுத்தப்பட்டு தற்போது அவர்களது பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்காக அந்த பட்டாசுகள் வெடித்து ஏற்படக்கூடிய குப்பைகள் அகற்றும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சாலைகள் முழுவதுமாக ஆக்கிரமிப்பு செய்து பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் திமுக நிர்வாகிகள் அட்ராசிட்டி செய்து வருவதன் காரணமாக அந்த சாலைகள் முழுவதுமாகவே கடுமையான போக்குவரத்து நெரிசல் என்பதும் ஏற்பட்டு வருகிறது. இரு சாலைகளில் இரண்டு புறங்களிலுமே திமுக நிர்வாகிகள் ஒரு கூட்டத்தினர் ஒரு பகுதியிலும் இன்னொரு மற்றொரு கூட்டத்தினர் இன்னொரு சாலையில் மறுபகுதியிலும் தங்களது கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு அந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருவதன் காரணமாக இரண்டு பகுதிகள் வழியாகவும் வாகனங்களை இயக்க முடியாமல் கடுமையான போக்குவரத்து நெரிசல் என்பதும் ஏற்பட்டு வருகிறது. திமுக நிர்வாகிகளின் பிறந்தநாள் கொண்டாட்டம் என்பதற்காக மட்டுமே விதிகளை தளர்த்தி தற்போது சாலைகள் முழுவதுமாக பிரம்மாண்ட பிளக்ஸ் பேனர்கள் என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. அப்பகுதிகளில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகிறார்களே தவிர தற்போது பிளக்ஸ் பேனர்கள் என்பது பிரம்மாண்ட பிளக்ஸ் பேனர்கள் என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் மீதான நடவடிக்கைகள் எடுப்பார்களா அல்லது தூய்மை பணியாளர்களை கட்டாயப்படுத்தி தற்போது அந்த குப்பைகளை அகற்றும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். இதற்கான நடவடிக்கைகளை மேயர் எடுப்பாரா? இது தொடர்பான அந்த கட்சி நிர்வாகிகள் மீது திமுக உயர்மட்ட குழு அதே போன்று திமுக தலைமை நடவடிக்கை எடுக்குமா? ஏனென்றால் சாலைகள் முழுவதுமாக ஆக்கிரமிப்பு செய்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையிலான இந்த பிளக்ஸ் பேனர்கள் என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மாநகராட்சி தூய்மை பணியாளர்களும் கட்டாயப்படுத்தி பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது போன்ற விதிமுறைகள் என்பது தொடர்ந்து இந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பான நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா என்பதே பொதுமக்களின் கேள்வியாக இருக்கிறது. ஸ்ரீதர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி.